மாநாடு போல இப்பயே விக்கிரவாண்டிக்கு வந்து கூடிக்கிட்டே இருந்தா நாங்கள் என்ன செய்யறது? சரி, வந்தவனுக்கு ஏதாவது வேலை சொன்னா ஓடுவான்னா அடுத்த வேலை என்னன்னு கேட்கிறான். அவர் கிளியரா என்ன சொல்றாருன்னா, இப்படி ஒரு தோழர் வந்து தளபதி மேல பற்றுல சொன்னாங்க, தளபதினா அவ்வளவு உயிரா இருக்காங்க, வாங்க விக்கிரவாண்டி வீச மாநாடு போல கூட்டம் அங்க இருந்துகிட்டு இருக்கு, வந்து பாத்துக்கிட்டு இதுதான் தளபதி நடக்க போற மாநாடாமல சோறு கட்டிட்டு வர்றான் ஆளு.
தான் நடத்த போற மாநாட்டுக்கு எந்த முன்னெடுப்புமே எடுக்காத மாதிரி ஜஸ்ட் முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மட்டுமே நடந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது.
நாட்கள் இருக்கிறது, நாட்கள் இருக்கிறது, நம்பிக்கையோடு காத்திருங்கள், சந்திப்பார் தளபதி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றால் அனைவரும் சமம் என்பதுதான் பொருள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றாலும் அனைவரும் சமம். இப்ப தளபதி அதை எடுத்துக்கிட்டாங்க, இவ்வளவுதான விஷயம். எங்கள் தளபதி அடுத்த தலைமுறைக்கான அரசியலை, கொள்கை தலைமைகளை, கொள்கை முழக்கங்களை மாநாட்டில் வைப்பார்.
வணக்கம் Zhagaram voice நேயர்களே, இன்று நம்முடன் தவெகவின் வழக்கறிஞர் திரு சாகுல் ஹமீத் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வீரசெல்வி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்,
மாநாடு வேலைகள்லாம் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் தான் கேள்விப்படுவீங்க, பூமி பூஜை, பல்வேறு குழுக்கள், இப்படி ஒன்று ஒன்று வழக்கறிஞர் குழுக்கள் எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா,
அதுதான் நானும் கேட்க வந்தேன். கட்சி ஆட்கள் இல்லாத ரசிகர்களை வைத்தே வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன தப்பு இருக்குது, என்ன தப்பு இது? யாரையும் வீட்டில் போய் புள்ள பிடிச்சிட்டு வரலையே, வெளியாட்கள் இல்லையே, தன்னார்வமாக என்ன நினைக்கிறாங்க, தளபதிக்காக இவங்க வந்து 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 நிற்கும் போது என்ன செய்ய முடியும்? பொதுச் செயலாளர் எங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் செய்யுங்க, நாங்கள் தளபதிக்காக என்ன செய்யறது என்ன செய்யறது எல்லாமே மாநாடு போல் இப்பயே விக்கிரவாண்டிக்கு வந்து கூடிக்கிட்டே இருந்தால் நாங்கள் என்ன செய்யறது? சரி, வந்தவனுக்கு ஏதாவது வேலை சொன்னால் ஓடுவான்னா அடுத்த வேலை என்னன்னு கேட்குறான். அப்போ பொதுச் செயலாளர் பார்த்தாரு, சரி இருப்பா, அதுக்காக அவர்களை வந்து வேலை வாங்குவதல்ல, அதுக்கு தனியாக ஒரு டீமு அமைச்சு போய்கிட்டு இருக்கு. சினிமா துறையை பார்த்தா தளபதிக்கு தெரியாதா? அதுக்கான தனியான டீம்லாம் அமைச்சு அந்த பணிகள் போய்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போவே வந்துட்டான் மாநாடு மாதிரி திடலை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கான். ஏன்னா இப்போ நானே வர வழியில் என்ன பண்ணுறேன், தளபதி மாநாடு எடு உள்ளே போயிட்டு வர்றோம். இப்போ வழக்கறிஞர் உட்பட இப்போ என்னுடைய இது கூட எல்லாமே வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு அணி போடுறாங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, வழக்கறிஞர்கள்லாம் ஏன் போடுறீங்க, எல்லா கட்சியிலையும் இப்படி போட்டாங்களா, அவங்கெல்லாம் இப்போ வந்து எதுக்காக என்ன அப்படின்னா போலீஸ்ன்னா அவ்வளோ பெரிய அடக்குமுறையாக பண்ணிட போகிறாங்க, அவ்வளோ பெரிய சட்டம் ஒழுங்காக இது பண்ண போகுது அப்படிலாம் இல்லை. இப்போ அரசியலுக்கு புதியவர்கள் நீங்கள் பார்ப்பீங்க, இப்போ ரசிகர்களே அந்த கூட்டத்தில் முண்டி அடிச்சுக்கிட்டு அடிச்சு கூட்டங்களை வந்து ஆர்வம் ஆர்வம் மிகுதி, இந்த யங்ஸ்டர்ஸ் அந்த இள ரத்தம் அப்படி ஆர்வம் மிகுதியில் அப்படி இது பண்ணும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டக்கூடாதுன்னு ஒரு தடுப்பு நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம அவங்கள வழி நடத்துறதுக்காக இருக்க வழிய அவங்க பிரச்சனையில போய் பெயில் எடுக்கிறதுக்காக இல்லை.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒரு இப்போ சமீபத்துல ஒரு திருமண மண்டபத்துல ஏதோ பேசிட்டு இருக்கும்போது கூட ஆட்கள் தள்ளி முள்ளி இடிச்சு அப்படியெல்லாம் வந்து ஒரு சாதாரண மேடை பேச்சுக்கே இப்படி இருக்கும் பொழுது இப்போ இப்போ மாநாடு அப்படின்ற பட்சத்துல நிறைய கூட்டம் எல்லாம் வரும் இல்லையா? அதை வந்து எந்த வகையில கையாளுறதுக்கு தவெக முடிவு பண்ணியிருக்கீங்க?
அருமையான கேள்வி. இங்கே பாருங்க, எங்கள் பொதுச் செயலாளர் வந்து இப்போ ஒரு சின்ன கூட்டங்கள் இதில் கண்டிக்கிறாங்க ஒரு கூட்டத்தில், அதையும் ட்ரோல் பண்ணுறீங்க. எப்பா இப்படி வராதீங்க, இங்கே நிற்காத, போ, சொன்னா கேளு அப்படின்னு ஒரு இடத்துல பேசுகிறாரு. உடனே என்ன பண்ணுறீங்க, ஒரு கொடுசூரன் அவர் ஆனந்த் அவர்கள், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், அவர் வந்து ரசிகர்கள் அப்படியே கடுமையாக நடத்துகிறாரு, கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறாரு, ரூமில் கூப்பிட்டு திட்டுறாரு. ஏங்க, ஒரு தாய் மகனை திட்டுறது இல்லையா, ஒரு அப்பா திட்டுறது இல்லையா, அண்ணன் திட்டுறது இல்லையா? இப்போ அதுக்கு என்ன பண்ணுறாரு பொது, என்னடா இந்த மீடியாக்கள் இப்படி பண்ணுதே, இப்போ பொதுச்ச இப்படின்னு ஒரு கண்ணு காட்டினா அவங்க அடங்கிடுவாங்க. கைகள் கட்டப்பட்டிருக்கு. உங்கள் மீடியா எல்லாம் எதுக்கெடுத்தாலும் ட்ரோல் பண்ணுறது ஒரு க ஏன்னா சின்ன பசங்க ஆர்வம். இப்போ ஒன்றும் அவங்க ஒன்றும் பெரிய அரசியல் வந்து பாலர் பாடம் கூட அவங்களுக்கு தெரியாது. நேற்று வரைக்கும் ஒரு படத்தை பார்த்தாங்க, ரசித்தாங்க, அவங்க பிடிச்ச ஒரு கதாநாயகன் இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கார் அப்படின்னு பார்த்தாங்களே ஒழிய, அவங்கள வந்து இப்போ ஒரு அரசியலுக்கு திடீர்னு அரசியல் மயமாகும்போது ஒரு குழந்தை மாதிரி அப்படி எந்திரிச்சு நிற்கிற, தடுமாறுறாங்க, இது பண்ணுறாங்க, கீழே விழுகும், மண் ஓட்டும், அழுகும், இதெல்லாம் நடக்க தான் செய்யும். ஆனால் பொதுச்செயலாளர் தெளிவாக இருக்காங்க. என்ன இருக்காங்கன்னா, இப்போ அவங்கள கடிஞ்சுக்கிட்டா அது ஒரு செய்தி ஆகுது. உங்கள் பார்வைக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், இந்த படம் பிடிக்கப்பட்டு தான் தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி தள்ளினாங்க முன்னாங்க. அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர் கூப்பிட்டு அவர்களுக்கு அறிவுரை வழங்கினதை நீங்கள் போட மாட்டீங்க. இது நடந்தது, ரெண்டும் நடந்தது. அப்போ இது வந்து இயற்கை, அது காலப்போக்கில் சரியாயிடும்.
அதே போல ஒரு மேடையில் அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்துட்டு ரசிகர் மன்றத்தாலதான் வந்துட்டு என்னோட குடும்பமே நாசமா போச்சு அப்படின்னு சொல்லி முறையிடுற மாதிரியான காணொலிகள் வந்துட்டு இருக்கு. அது என்ன விவரம் அது?
இங்க பாருங்க, எல்லாமே அறகுறையா அறகுறையா பாதி பாதியாக கேட்டு வந்தா ஒரு எனக்கு ஒரு நல்ல நகைச்சுவை தான் ஞாபகம் வருது. ஒரு ஊரில் சாமியார் வந்திருந்தார். சாமியார் வந்திருந்தப்ப அவர்கிட்ட நிருபர்கள்லாம் கேள்விகள் நிறையா வச்சுக்கிட்டே வந்தாங்க. அப்போ வந்து அந்த ஊரில் நிறையா பெண்கள் வந்து அழகிய பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிருபர் சொன்னார். இந்த ஊரில் பக்தியை விட அழகான பெண்கள் நிறையா இருக்காங்கன்னு அந்த நிருபர் கேள், அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு. அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, உண்மையிலேயே அழகிய பெண்கள்லாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்டார். அழகு என்பது அடுத்து சாமியார் என்ன சொல்றாரு, அழகு என்பது அகத்தில் அவரு பிரச்சாரம் பண்ண போயிட்டார். ஆனா இவங்க இந்த பிட்டை மட்டும் பிரிச்சு சாமியார் வினவினார் அழகிய பெண்கள் எங்கே இருக்கிறார்கள் அப்படின்னு மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு வெட்டி ஒட்டிடுறாங்க. ஆக்சுவலா அங்க நடந்தது என்னன்னா, ஒருத்தர் தங்கத்துறைன்னு ஒருத்தரை சொல்றாங்க, இந்த கட்சிக்காக உழைச்சாரு, இன்னைக்கு ஒரு ஓரமா நிக்கிற எல்லாரும் தான் நின்றுகிட்டு இருக்காங்க. இன்னொன்னு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பதவி எல்லாருக்கும் போட்டாச்சு போல இருக்கு, ஐயையோ நம்ம பிள்ளைக்கு போடலையே அப்படின்னு ஒரு அக்கா அவங்க என் தம்பிக்கு போடலையே அப்படின்னு ஒரு ஆதங்கத்தை சொல்றாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க நல்லா கவனிங்க, கட்சிக்காக எங்க எங்க இடத்தெல்லாம் கொடுத்த ஆஃபீஸுக்கு எல்லாரும் தான் ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க, யாரு தான் எதுவும் கொடுக்கல. அவங்க என்ன இப்ப யாருக்குமே பதவி போடலாமா? யாருக்கும் பதவி போடலை. இப்ப செய்தி ஆதர தவெக ஆதரவு செய்தி தொடர்பாளர்கள், அவங்க வந்து தவெக செய்தி தொடர்பாளர்கள் இப்போ போடப்பட்டிருக்கவங்க நம்பர் ஒன். இன்னொன்று, இந்த அரசியல் கட்சின்னா நம்ம ஒரு கட்சி பதிகிறோம்னா அதுக்கு சில அதுக்கு தான் ஒரு பொதுச் செயலாளர் போட்டிருக்காங்க, மரியாதைக்குரிய தாகிராபானா போட்டிருக்காங்க, கொள்கை பரப்பு துணை செயலாளர் போட்டிருக்காங்க, மரியாதைக்குரிய வழக்கறிஞர் வெங்கட் போட்டிருக்காங்க, அதே மாதிரி தலைமை நிலைய செயலாளர் ஒருத்தர் போட்டிருக்காங்க. இதை தாண்டி போட்டது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தளபதி அவர்கள் பெண்களை முன்னிலைப்படுத்துங்கிறதுக்காக ஒரு மகளிர் தலைமை, மரியாதைக்குரிய விஜயலட்சுமி அவர்களுடைய தலைமையில இந்தியாவிலே எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு அரசியல் உறுப்பினர் சேர்க்கை குழுவை தளபதி அவர்கள் நியமிச்சாங்க. இதை தாண்டி வேற எந்த பொறுப்பு போடலை. ஆனால் அந்த அம்மையார் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, அந்த கூட்டத்தில் வந்தவங்க நம்ம பிள்ளைக்கு பொறுப்பு போடலையே, எல்லாருக்கும் பொறுப்பு போட்டாங்க போல இருக்கே என்ற ஆதங்கத்தில் அறியாமையில பேசுறாங்க. அதெல்லாம் அதான் நான் சொல்றேனே, உங்களுக்கு உங்க காட்சி கட் பண்ண இப்போ சினிமாவில் ஹீரோ வந்து செத்து போனதாக காட்டுவாங்க, ஹீரோயின் செத்து போனதாக காட்டுவாங்க, கட் பண்ணால் எந்திரிச்சு அந்த பக்கம் போயிட்டு இருப்பாங்க. உங்க பார்வையில் அப்படி அந்த காட்சி அப்படி இருந்தது ஒழிய உண்மை என்னன்னா, அதுக்கப்புறம் அவங்க சமாதானம் ஆகி போனது, அவங்க பொதுச் செயலாளர்கிட்ட மன்னிப்பு கேட்டு போனதெல்லாம் இருந்தது. அதை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லையே, அதுக்குள்ளே போயிட்டாங்களே. உங்க வேலைகள்லாம் முடிச்சு வந்து பேசும்போது இந்த சமாதானங்கள் நடந்த விஷயங்கள் வெளியே செய்தியாக வரப்போறதில்ல. இதான விஷயம். இவங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும், நம்மளை வச்சு செய்யறதுக்கு ஒன்று வேணும், அது கிடைக்குது, சந்தோஷம்தான்.
அதே போல திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசின இன்னொரு ஒரு காணொலி பெரிய சர்ச்சை, ரெண்டு நாளா அதுதான் போயிட்டு இருக்கு. அந்த ரெண்டு நாளைக்கு வந்து லீவு கேட்டு வந்துருங்க, போனஸ் வேண்டாம், சம்பளம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், அப்படியே நீங்க கிளம்பி மாநாட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இது எப்படி சரியான வார்த்தையா அது ஆக்சுவலா?
எங்க பொதுச் செயலாளர் மேல இத்தனை வன்மமா, இந்த பத்திரிகையாளர்களுக்கு இவ்வளவு வன்மமா, உண்மையிலே வருத்தமா இருக்கு. என்னன்னா,
இல்ல அவன் அவன் கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கான், நீ வேலைக்கெல்லாம் போக வேணாம் லீவ் போட்டு வான்றது எந்த வகையில சரியா இருக்கும்?
இல்ல இல்ல அவர் அப்படி சொல்லல. அந்த காணொலியை நல்லா பாருங்க. அவர் கிளியரா என்ன சொல்றாருன்னா, இப்படி ஒரு தோழர் வந்து தளபதி மேல பற்றுல சொன்னாங்க, தளபதினா அவ்வளவு உயிரா இருக்காங்க, புரியுதா? சிங்கம் போல பாய்ந்தானா உடனே சிங்கம் மாதிரி உளுந்து புறாண்டி நகத்தை வச்சு கடிச்சு கொதறி விட்டான்னு அர்த்தமா? நம்ம அட்ஜெக்டிவ்ஸ் அதெல்லாம், அதாவது உற்சாகத்திற்காக இப்படி ஒருத்தர் சொன்னாரு, அப்படி ஒருத்தர் சொன்னாரு அப்படின்றது தான் இது விஷயம். அதை வந்து அவர் வந்து சொல்றாரு, அவர் வெகுளித்தனமா சொல்றாரு, அதை வில்லங்கத்தனமா இப்படி செய்தியாகும்னு எங்க பொதுச்செயலாளர் தெரியாது. அவர் உண்மையிலேயே ஒரு மிகுந்த தன்மையான ஒரு பொறுமையான ஒரு ஆளா இருக்கிறாரு. அதனால எல்லாரும் சுத்தி சுத்தி ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க, அதான் பிரச்சனை.
முக்கியமா திராவிட கட்சிகள் அதை தான் சொல்றாங்க. ஆக்சுவலா என்னன்னா, திராவிடம் வந்து புத்தகத்தை கொடுத்து படிக்க சொல்லுது, வேலைக்கு போக சொல்லுது, உழைக்க சொல்லுது. பாத்தீங்களா புதுசா வந்த தவெக திராவிடம் பேசினா மட்டும் போதாது, நீங்க வந்து வேலையை விட்டுட்டு வாங்கன்ற சென்ஸ்ல பேசுறாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது.
திராவிடம் என்ன சொன்னது தெரியுமா? திராவிடம் வந்து நீ இது உனக்கு ஓசியில கொடுத்துருக்குன்னு சொன்னது. திராவிடம் நீ எஸ்சின்னு சொன்னது. இதான் திராவிடம் சொன்னதா? திராவிடம் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவனுடைய கேள்விக்கு பதில் ஆ ராசாவை வச்சு சொன்னது. மரியாதைக்குரிய அன்புமணி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு பதில் மரியாதைக்குரிய துரைமுருகன் ஐயா வச்சு சொன்னது. சாதிய சமூக நீதியை சொன்னது திராவிடம். அந்த திராவிடம் எங்களுக்கு தேவையில்லை, அந்த சாக்கடை திராவிடமும் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய இதுன்றது வந்து யதார்த்தவாதி, என்னைக்குமே பொதுஜன விரோதி. பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னது என்பது தளபதி மேல் ஆர்வம் கொண்ட தொண்டர்கள் இருக்கு. நான் தான் சொல்லல, மாநாடே இன்னும் ஆரம்பிக்கல, வாங்க vikravandi வீச மாநாடு போல கூட்டம் அங்க இருந்துகிட்டு இருக்கு, வந்து பார்த்துக்கிட்டு இதுதான் தளபதி நடக்க போற மாநாடாமல, சோறு கட்டிட்டு வர்றான் ஆளு, என்ன செய்ய முடியும்? அப்ப வர்றவன ரெண்டு வேலை செய், இப்படிதான் ரெண்டு வேலை சொன்னாலும் ஓடுவான்னு பார்த்தா இல்ல இல்ல நாங்க தங்கி இருந்து வர்றது என்ன செய்ய முடியும்? இதுதான் நடந்துகிட்டு இருக்கு உண்மை நிலைமை. அதுதான்.
இப்போ அதே போல வந்து இப்போ திரு விஜயகாந்த் அவர்கள் எல்லாம் கட்சி ஆரம்பிச்ச பொழுது இந்த மாதிரி மாநாடு நடத்த போறதுக்கு முன்னாடி நிறைய நேர்காணல்கள் கொடுத்திருக்காரு. ஆனா விஜய் வந்து தான் நடத்த போற மாநாட்டுக்கு எந்த முன்னெடுப்புமே எடுக்காத மாதிரி ஜஸ்ட் முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மட்டுமே நடந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது.
நாட்கள் இருக்கிறது, நாட்கள் இருக்கிறது, நம்பிக்கையோடு காத்திருங்கள். சந்திப்பார் தளபதி, நிச்சயமா சந்திப்பாரு. ஒரு மாநாடுக்கு இவ்வளவு பெரிய மாநாடு, இவ்வளவு பெரிய இது முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமா சந்திப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நாட்கள் இன்னும் நிறைய இருக்குல்ல,
இது எப்படி ஊடகவியலாளர் சந்திப்பாரா இல்ல அவரே தனிப்பட்ட முறையில ஒரு காணொலி மாதிரி வெளியிட்டு அந்த மாதிரி பண்ணிடுவாங்களா?
வெளியிடலாம், சந்திக்கலாம். இது தலைமை முடிவெடு, அந்த முடிவெடுக்கிற இடத்துல நான் இல்லை, ஆனால் நடக்கும், ஆனால் நடக்கும். ஏண்டா இப்ப நீங்க இவ்வளவு தூரம் சிந்திக்கக்கூடிய விஷயங்களை அறிவார்ந்த ஒரு பெரிய குழுக்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை சிந்திக்காதா? நிச்சயமா சிந்திக்கும், நல்ல ஒரு முடிவை கொண்டு சந்திக்கும், மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துல தளபதியை கொண்டு வந்து நிறுத்துவாங்க, நம்பிக்கை இருக்குது.
அதே போல திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து முன்னாடி வந்த வீடியோ அது, ஆஹ் எங்கள் தலைவரின் பெயர் கொண்ட அந் அந்த மாதிரி எல்லாம் வாசிக்கிறாங்க. இப்ப எல்லாருமே வந்து ஒரு சம அளவுக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த பெயரை சொல்றதுக்கு கூட நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப பின்னோக்கி போற மாதிரி இல்லையா? அதுக்கு மரியாதைக்குரிய தலைவர் அப்படி சொல்லி அவருடைய பெயரே சொல்லலாமே.
சரி, ரொம்ப அருமையான கேள்விமா. ஆனா உங்களுக்கு உண்மையிலே அறிவு ஜாஸ்தின்றதுக்கு இந்த கேள்வியும் ஒரு சான்று. புரட்சி தலைவி அவர்களே, அம்மா அவர்களே, ஜெயலலிதான்னு சொல்ல சொல்லுங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன், கருணாநிதினு சொல்ல சொல்லுங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களே. அப்ப அவங்க செஞ்சா ஒண்ணு, எங்களுடைய பொதுச் செயலாளர் செஞ்சா மட்டும் ஒரு விஷயமா? என்னம்மா இது நியாயம்? உலக நியாயமா இருக்கு. இப்ப மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்களுடைய இயக்கத்துல ஒரு ஜனநாயகம் உண்டு. திராவிடம், அதுக்காக நீங்க திராவிட முன்னேற்ற ஜனநாயகம் இல்லைன்னு சொல்லாதீங்க. எங்க கட்சியில இப்போ எத்தனையோ பேர் அது தலைவருடைய பெயரை வச்சிருக்காங்க. விஜய் என்பன் ஒருத்தர் வச்சிருப்பாரு, விஜய் ரசிகர்னு வச்சிருப்பாரு, ஒரு தமிழன் விஜய்னே வச்சிருப்பாங்க. அப்படிலாம் பல பெயர்கள் உண்டு. இப்ப நான் உச்சரிக்கலையா? அதல்ல, எங்க பொதுச் செயலாளரை பொறுத்தவரை ஒரு விரதமாக அதை இருக்கிறார், ஒரு தவமாக அதை மேற்கொள். ஏன்னா இப்ப எங்களுக்கு தளபதி, எங்களுக்கு ஒரு ஒரு நாங்கள் ஐக்கான ஒரு ரசிகராக பார்த்திருப்போம். ஒரு அவருடைய மனித நேயம், அவருடைய செயல்பாடு, அவருடைய அப்பழுக்கற்ற தன்மையை பார்த்து அவர் அவரை ஒரு கடவுளா பார்க்கிறாரு, ஒரு ஒரு தெய்வ பிறவியா பார்க்கிறாரு. என்ன தப்பு? ஒவ்வொருத்தரும் ஒரு பார்க்க, இப்ப அம்மா ஒருவனுக்கு அம்மா, இன்னொருவனுக்கு தெய்வ பிறவி அம்மானா, ஒருத்தருக்கு அம்மாவே பிடிக்காது, ஒருத்தருக்கு அப்பானா பிடிக்காது. இப்படி வேறுபட்ட கோணங்கள் இருக்கின்றது. ஏம்மா ஒரு கோடுதாம்மா, இணைத்தால் பிளஸ், இப்படி போட்டா சமன், இப்படி போட்டா அடுத்து என்ன நடக்குன்ற தொடர்ச்சி நம்ம எண்ணத்துல தான் இருக்கே ஒழிய செயல்கள் எல்லாமே மற்றதுல இல்லை.
இப்போ தவெகவின் கொள்கையை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த விமர்சனங்கள் என்னன்னா, திமுகவிலிருந்து பாதி எடுத்துக்கோ, இந்த கட்சியிலேருந்து பாதி எடுத்துக்கோ, நாதாகாவிலிருந்து பாதி எடுத்துக்கோ, இப்படிதான் வந்து ஒரு கொலாப்ஸ் பண்ணி இவங்க கடைசியா ஒண்ணு கொடுக்க போறாங்க, தாவேகாவுக்குன்னு தனிப்பட்ட கொள்கை எதுவும் இருக்காது அப்படின்ற விமர்சனங்கள் எழுந்திருக்கு.
திமுக எங்க இருந்து கொள்கை எடுத்தாங்க? ஏமா திராவிடம் யாருடைய கொள்கை? எங்க இருந்து கொள்கை எடு? ஏமா சமூக நீதி யாருடைய கொள்கை? நீதி கொஞ்சம் ராஜாஜி ராஜாஜி பேசாத சமூக பாரதி, பாரதி தேர் சாரதி போன்று தலைப்பாகை கொண்ட முண்டாசு கவிஞன் பாரதி, முறுக்கு மீசைக்காரன் பாரதி பேசாத சமூக நீதியா? ஆணும் பெண்ணும் சமம் என்பதை சங்கே முழங்கு என்று சொன்னவன் பாரதி, பெண்ணடிமைத்தனத்தை எதிர்த்தவன் பாரதி. அவன் பேசாத சமூக நீதியை அவங்க பேசிட்டாங்க. அவர் பாரதியார் இருந்து எடுத்தார், வள்ளுவத்தை எடுத்தார், அவர் பாரதிதாசன் இப்படியா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏமா அதுக்குன்னு சட்டை அந்த துல்ல எடுத்தாங்க, இந்த துல்ல எடுத்தாங்க, ஏற்கனவே போட்ட சட்டை மாதிரியே இருக்குன்னு சொல்லி சட்டையை கிழிச்சு போட்டு வர்றதா? சமூகத்திற்கு எது சரியாக இருக்குமோ அதைத்தானே எடுத்துக்க முடியும். ஏம்மா இது யாருக்கும் சொந்தமானது அல்ல. சமூக நீதி என்பது யாருக்குமே சொந்தமானது. சமூக நீதின்ற சொல்ல என்ன, இந்த சமூகத்திற்கு அரசியலமைப்பு சட்டம் அப்ப உடனே திராவிடத்தில் திருடிட்டு போயிட்டாங்களா? சமூக நீதி அண்ணல் அம்பேத்கருடைய தத்துவமா சமூக நீதி? சமூக யாரு யார் அண்ணல் அம்பேத்கருடைய தத்துவம்? யார் அவரு? எவ்வளவு பெரிய கஷ்டங்களை தன் ஒன்பது வயதில் அம்மணத்தை தன் வாழ்க்கையினுடைய அடையாளமாக கொண்டவர் அண்ணல் அம்பேத்கர். அப்படி ஒரு சூழ்நிலையிலிருந்து ஒரு மனுஷன் எழுந்து வர்றான். யோசனை பண்ணி பாருங்க. உங்களுடைய ஒன்பது வயதில அம்மணம் ஒரு மனிதனுடைய அடையாளமாக இருந்தது என்று சொன்னால் இந்த சமூகம் எவ்வளவு கேடுகட்ட சமூகமா இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து விழித்தெழுந்து எழுந்து வந்த ஒரு அம்பேத்கர் அவர் கொடுத்த தத்துவம் தானே இப்ப இந்த சமூகம். இன்னி உங்க சமூக நீதியா? தந்தை பெரியார் வந்து ஒழுங்குபடுத்தினார். எத்தனையோ அறிஞர்கள், Bernard Shaw, Karl Marx, Lenin, எத்தனையோ தத்துவார்த்த அறிஞர்கள் எத்தனையோ பேர் பேசிட்டு போயிட்டாங்க. இவங்க என்ன, இவங்க அரைச்சமாவை எடு ஏமா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மக்களால் நான் மக்களுக்காக நான் சொன்னது யாரு? For the people by the people என்று சொன்னது யாரு?
ஆ, ஆபிரகாம் லிங்கன் ஒரு செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளருடைய மகனாக பிறந்து வாழ்க்கையின் கடைக்கோளில் அனைத்து கஷ்டங்களையும் அனுபவித்து அவரு தச்ச செருப்பை தலையில் சுமந்து கொண்டு போய் வித்துட்டு வந்த ஒரு மனிதன் அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதியாக உருவானான். அப்படிப்பட்ட வரலாறுகளை படைச்ச ஒரு ஒரு சமூகமா எல்லாத்தையும் இப்ப எங்க இருந்து வந்துச்சு? இது இது எனக்கு எங்க இருந்து வந்தது? எனக்கு படித்தது, நான் உணர்ந்தது, நான் நினைச்சு பார்த்தேன். இப்படி ஒரு தகப்பன், நம்ம தகப்பன் நமக்கு ஒரு நல்ல சட்டம் வாங்கி கொடுத்திருக்காரு. ஒருத்தர் அன்னைக்கு ஒரு அம்மனமா இருந்து இந்த நாட்டுக்கு சட்டத்தையே ஏற்றிருக்காருன்னா எவ்வளவு பெரிய தன்னம்பிக்கை இருந்தா அவர் வந்து அந்த சட்டத்தை ஏற்றிருப்பார். நம்ம சிந்திச்சிருப்போமா இல்லையா? ஒருத்தர் செருப்பை சுமந்துட்டு போயிருக்கிறாரே, நம்ம ஒரு செருப்பை எடுத்துட்டோம்னா எவ்வளவு முறைக்கிறோம், அம்மா செருப்பு எடுத்து போனா முறைக்கிறோமே, செருப்பை சுமந்து போய் வித்துட்டு வந்து ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி உயர்ந்திருக்கிறாரே, அப்ப அவருடைய தன்னம்பிக்கையினுடைய உயரம், நீளம், அளவு எவ்வளவு பெருசு நம்ம சிந்திக்கிறோமா இல்லையா? அந்த அடிப்படையில இருந்து அதனால யாருக்கும் எந்த தத்துவம் சொந்தம் கிடையாது. நல்ல தத்துவங்கள் பொதுவானவை, காலத்திற்கு சொந்தமானவை. அதை நம்ம எடுத்துக்கிறோம். என் நானும் நீங்களும் ஒன்றை சிந்திக்க கூடாது, ஒரே ஒரே பாதையில் ஒரே இதுல சிந்திக்க கூடாதுன்னு என்ன இருக்கு? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு நம்ம வள்ளுவ பெருந்தகை சிந்திச்சாரு. அதே தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றார் நம்ம பாட்டனார் சொன்னாரு. எல்லாம் ஒன்றுதானே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றால் அனைவரும் சமம் என்பதுதான் பொருள். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றாலும் அனைவரும் சமம். இப்ப தளபதி அதை எடுத்துக்கிட்டாங்க. இவ்வளவுதான விஷயம். என் பாட்ட சொத்துமா, யார் அப்பா வீட்டு சொத்து இல்லை, என்னுடைய மூதாதையர் சொத்து, என் ரத்தத்தோடு உணர்வோடு சதையோடு அருவரு பொருளோடு கலந்தது அது. அதுக்கு யாருக்கும் பேட்டன் ரைட் கிடையாது.
அதே போல இப்போ அந்த கொடி வெளியான போது பார்த்தோம்னா அதுல இருக்கும் யானைகள் இந்திய யானைகள் இல்ல, வாகை பூ இல்லைன்ற சர்ச்சைகள்லாம் எழுந்தது. இப்போ இந்த மாநாடுக்கு வந்து அதுல கரெக்ஷன்ஸ் ஏதாவது பண்ணிருக்காங்களா, இல்ல அதே கொடியோட அப்படி?
ஏன் கரெக்ஷன்ஸ்
அதுதான் அது ஆப்பிரிக்க யானைகள் அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா?
அதெல்லாம் கிடையாது. சங்க இலக்கியத்தை படிங்க, சங்க இலக்கியத்தை படிங்க, உங்களுக்கு விளங்கும். சங்க நம்முடைய யானைகள் ஆப்பிரிக்காவுக்கு போயிடுச்சு, அவ்வளவுதான், அழிஞ்சிருச்சு. நம்முடைய யானைகளுடைய இது சங்க இலக்கியத்துல இப்படித்தான் குறிப்பிட்டிருக்கு. இதுதான் கா இதுதான் உண்மை. இலக்கியங்களை படியுங்கள். இலக்கியங்கள்ல நம்ம ஒரு படி மேல போய் பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் வந்து எழுதியவர் யாருன்னு கூட தெரியாது. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே கிரி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூல மின்னுதே, நேற்று மின்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொரித்தவளை கூப்பிடுகிறதே, சேற்று நன்று ஏற்ற எள்ளு ஏற்றடைக்குதே, பழை தேடியொரு வானம்பாடி பாடி ஆடுதே. இதை எழுதினது யாரு? முக்கூடற் பள்ளு திருமாலுக்காக எழுதப்பட்டது. இதை எழுதியது யாரோ தெரியாது. இப்படி பல விஷயங்கள் இருக்கு சங்க இலக்கியங்கள்ல. நீங்க போய் படிங்க, தேடி படியுங்கள், தெரியும் நமது யானை எப்படி இருந்தது.
அந்த வாகை மலர் வந்து ப்ரூவ் பண்றாங்களே சார், அது ஆப்பிரிக்கன் தூங்கு மூஞ்சி அப்படின்றத வந்து தூங்கு மூஞ்சி மரம்ன்றதை சொல்றாங்களே.
அந்த அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. வாகை மலர் தான்.
ம் இல்ல வாகையினோட இன்னொரு வகை தான் அது தூங்கு மூஞ்சி வாகை.
வாகை மலர் வா அப்ப அது வாகை இல்லையா?
ஆனா அது வந்து இந்திய இந்திய பூர்வீகம் கொண்ட வாகை இல்லையா அது?
இல்ல, அது வாகை இல்லையா? நான் சொல்றேன், மாடும் எருமையும் வேறு. அப்ப எருமை மட்டும் ஈன இனமா? கருமை கருமை நிறம் கொண்டதால் எருமை ஈன இனமா நான் கேட்கிறேன்.
பசு மட்டும் உங்களுக்கு தெய்வீகமா? கருமை நிறம் கொண்டதால் எருமை ஈனமா? ரெண்டும் ஒன்றுதான். ரெண்டும் ரெண்டுடைய பாலும் இங்கே வந்து குழந்தைகளுக்கு பயன்படுவதுதான், ரெண்டும் தாய்மையை போற்றுவதுதான், ரெண்டும் என்னை பொறுத்த வரைக்கும் புனிதமானது. அப்புறம் என்ன?
ம். அதே போல நிறைய விமர்சனங்கள், நான் வந்து சும்மா அதை மீம்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க, புளியோதரை போட்ட போறாங்க மாநாட்டுல, அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. என்ன மாதிரியான ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் மிக சிறப்பான ஏற்பாடுகள் உண்டு. எப்பவுமே எங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய இதுக்கு முன்னாடி இங்கே தளபதியுடைய மக்கள் இயக்கத்தினுடைய நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்துருந்தீங்கன்னா தெரியும், சாப்பாடு தான் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் எப்பவுமே. எங்களுடைய இந்த மாணவர்களுக்கான நாங்கள் கொடுத்த இந்த போட்டித் தேர்வுகளில் அல்லது நல்ல முதல் மதிப்பெண் பெற்றவங்களுக்கு நாங்கள் சான்று கொடுத்தப்ப பாருங்கள், எல்லாரும் வயிறார சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல உணவு நிச்சயமாக தரப்படும். நிச்சயமாக நாதாரித்தனமான வேலைகள் இருக்காது. சட்டி எடுத்துட்டு டெம்போல நாங்கள் கடத்த மாட்டோம், அரிசி மூட்டையை தூக்கிட்டு ஓட மாட்டோம், தண்ணி பாட்டெல்லாம் கேஸு கேஸாக தூக்கிட்டு ஓட மாட்டோம். அது மட்டும் உறுதி. ஆனால் அதை தாண்டி நல்ல உணவு இருக்கும், அதை விட செவிக்கு நல்ல உணவு இருக்கும். எங்கள் தளபதி அடுத்த தலைமுறைக்கான அரசியலை, கொள்கை தலைமைகளை, கொள்கை முழக்கங்களை மாநாட்டில் வைப்பார். வெல்லக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கையாக அது இருக்கும். காலம் கடந்தும் அது நிற்கும், வெல்லும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை.
அதே போல சிறப்பு அழைப்பாளர்கள் பட்டியல் ஏதாவது?
அது முடிவு செய்ய வேண்டியது தலைமைதான். இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது, உங்களுடைய ஆசைகளுக்கு அபிலாசைகளுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு வேணா இப்போதைக்கு வச்சுக்கலாம். யார் என்ன யார் யார் என்பதெல்லாம் வந்து தலைமை முடிவு செய்யும். அந்த இடத்துல நம்ம இல்லை.
மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.